Hi friends, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஆளுங்க பெல் ஐக்கான் வரும், அதை நீங்கள் டச் பண்ணால் என்னுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி நல்லா டேஸ்ட்டாக வர்றதுக்கு நிறையா டிப்ஸும் நிறையா ட்ரிக்ஸும் சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கோதுமை மாவில் சாஃப்டாக குலோப் ஜாமுன் டேஸ்ட்டாகவும் ஜூஸியாகவும் செய்கிறத பார்க்கலாம்.
ஒரு டம்ளர் கோதுமை மாவு, அதே டம்ளர் அளவாக எடுத்துக்கலாம். நீங்கள் டம்ளர் கப்பு எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதையே நீங்கள் ஸ்வீட்டுக்கு எல்லா அளவுக்கும் அதையே யூஸ் பண்ணிக்கணும். கோதுமை மாவு நல்லா ஜல்லடித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த பால் பவுடர் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். அதே அளவுக்கு ஒரு டம்ளர் மில்க் பவுடர் மாதிரி ஒரு ஃபோர்க்கால் நல்லா கலந்துக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் போதும். நெய் ஜாஸ்தி போட வேண்டாங்க, ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் மட்டும் போட்டால் போதும். உப்பு வந்து அந்த ஸ்வீட்டை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், எங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து தயிர் 1 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் தயிர், புளிப்பில்லாத தயிராக போட்டு ஆட் பண்ணிக்கணும். இப்போ நல்லா இது மாதிரி கை வச்சு நீங்கள் பிசைஞ்சி விட்டு பிசிறி விட்டுடுங்க. பாருங்கள், பிடிச்சா இப்படி கொழுக்கட்டை மாவு மாதிரி பிடிக்க வரணும், உடைச்சா உடையணும். அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜ் வந்தால் நாங்கள் பால் ஊற்றி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் தாங்க இது. முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் கலந்துக்குங்க. ஒட்டுக்கா ஊற்றிடாதீங்க, உங்களுக்கு அளவு தெரியாது. கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் நாங்கள் இதை பிசைஞ்சு வைக்கணும். அப்போ தாங்க சாஃப்டாக இருக்கும். உள்ளார குலோப்ஜான் வந்து கட்டி தட்டாமல் நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்டிக்கியாக தான் பிசையணும். கையில் வந்து இது மாதிரி ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுடுங்க. அப்புறம் உங்களுக்கு நார்மல் லெவலுக்கு வந்துடும் இந்த மாவு. இதை ஒரு அரை மணி நேரம் ரெஸ்டிங் டைம் கொடுத்துடலாம். இது மேலே கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா தடவி வச்சு மூடி வச்சிடலாம். இது ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு
இப்போ சுகர் சிரப்புக்கு தண்ணி 3 கிளாஸ் ஊற்றிக்க போகிறேன். அந்த மாவு அளந்த அதே கிளாஸ்லேயே 3 டம்ளர் தண்ணி. சுகர் சிரப்பு எங்களுக்கு 3 டம்ளர் தண்ணிக்கு 3 டம்ளர் சுகர் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். நான் வந்து அரை டம்ளர் தண்ணியோடு நிறுத்தியிருக்கேன். மறுபடியும் ஒரு அரை டம்ளர் ஊற்றுனது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போ 3 டம்ளர் தண்ணின்னா அதே டம்ளரில் 3 டம்ளர் சர்க்கரை போடணும். இப்போ அந்த சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 1/4 டம்ளர் பால் ஊற்றுறேன். இந்த பால் ஊற்றுறது வந்து அந்த சர்க்கரையில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியில் வருங்க. ஓரமாக அப்படியே கொதித்து அப்படியே ஒரு டஸ்ட்டு கலராக அப்படியே ஃபார்ம் ஆகும். பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு தெரியும். அது மாதிரி ஃபார்ம் ஆகிறப்ப அதை அப்படியே எடுத்துடுவேன் நான். பாருங்கள், மேலே வந்து அப்படியே ஓரமாக அந்த அழுக்கு கலரில் லைட்டாக பாருங்கள், கொஞ்சம் டஸ்ட் அப்படியே ஃபார்ம் ஆகுது. நுரையா வரும் உங்களுக்கு, அழுக்கு நுரையா. அதை அப்படியே இது மாதிரி ஒரு சல்லி கரண்டி வச்சு இப்படி எடுத்து நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு அதில் போட்டு நீங்கள் இந்த கரண்டி அலசிடுங்க. அப்போ அழுக்கெல்லாம் அந்த தண்ணியில் போயிடும். அவ்வளோதாங்க. இந்த அழுக்கு எடுக்கிறது தான் பெரிய இது பெரிய. அதை எடுத்துட்டு நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். இது மாதிரி நுரைச்சி வர்றப்போ, அழுக்கு வர்றப்போ உடனே டக்குன்னு எடுத்துடுங்க. இப்போ சர்க்கரை பாகு பதம் வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கணும், அவ்வளோதான். பிசுக்கு இப்போ பிசு பிசுன்னு ஆகணும், அவ்வளோதான். கம்பி பதமெல்லாம் தேவையில்லை. நீங்கள் கை வச்சு நீங்கள் அப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா பிசு பிசுன்னு இருக்கணும். கைக்கு கைக்கு ஒட்டுற மாதிரி இருக்கணும் சர்க்கரை பதம், சர்க்கரை பாகு. அப்போ பாகு ரெடி ஆயிடுச்சின்னு சொல்லி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் இருந்தால் எங்களுக்கு தெரிஞ்சிடும். பாருங்கள், கொஞ்சம் பிசுக்கு பிசுக்குன்னு ஆகணும். அப்போ தாங்க நல்லா வந்து அந்த ஜாமுன் போடுறப்பவும் நல்லா ஊறி வரும். நீங்கள் கம்பி பதமெல்லாம் வச்சுட்டிங்கன்னா அப்படியே மேலே எல்லாம் வந்து ஊறாமல் அப்படியே உள்ளாரையும் கல் மாதிரி ஆகிடும். பாருங்கள், இன்னும் அழுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஓரம் ஃபார்ம் ஆகிட்டே இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் மறுபடியும் நான் தொட்டு பார்க்குறேன். இப்போ வந்து நல்லா ஒரு 75%க்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து அதுலேயே அரை டீஸ்பூன் ஒரு 3 ஏலக்காயை சர்க்கரையை போட்டு மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணி இது மாதிரி பவுட்ராக பண்ணி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். உங்களிடம் குங்குமப்பூ இருந்ததுன்னா அதையும் ஒரு பிஞ்ச் போடலாம். இது ஆப்ஷனல் தான். போட்டால் அந்த வாசனை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஜாமுனோட வாசனை. அதில் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் நெய், நெய் கொஞ்சம் அந்த பாகு சர்க்கரை பாகில் ஊற்றிடுங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஜாமுன் வந்து. இப்போ எண்ணெய் காய வச்சாச்சு. இதுக்கு ஆயிலில் பொரிக்கிறதுக்கு இது எப்படி உருண்டை பிடிக்கிறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா ஸ்டிக்கியாக தான் இருக்கும், ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கும். இது வந்து நீங்கள் கையில் நெய் அல்லது எண்ணெய் தொட்டுக்கணும். தொட்டுக்கிட்டு அதை அப்படியே சாஃப்ட்டு உருண்டையாக ரொம்ப அழுத்தமாக பிடிக்காமல் அப்படி மேலோட உருட்டி விரிசல் இல்லாமல் உருட்டிக்கணும், அவ்வளோதான். நான் கையில் கொஞ்சம் எண்ணெய் தொட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாவில் நான் எப்படி உருண்டை பண்ணுறேன்னு. ஒரு ஸ்பூனால் உங்களுக்கு வேண்டிய அளவு சைஸுக்கு எடுத்துக்குங்க. எடுத்து உள்ளங்கையில் வச்சு லேசாக ரொம்ப அழுத்தம் கொடுக்காம உருண்டை பண்ணணும். உருண்டை பண்ணி ஒரு பிளேட்டில் ஒரு தட்டை ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த பிளேட்டில் வைங்க. இல்லைன்னா அது மறுபடியும் தட்டில் ஒட்டிக்கும். நல்லா தட்டில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு உருண்டை பண்ணதெல்லாம் அந்த பிளேட்டில் அப்படியே வச்சுடுங்க. உங்களுக்கு ஆயிலுக்கு தகுந்த மாதிரி ஒரு 4 பீஸோ 5 பீஸோ உருண்டை பண்ணிவிடுங்க. ஆயில் வந்து ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். ரொம்ப புகை வர்ற அளவுக்கு சூடாகக்கூடாது. ஓரளவுக்கு மீடியமாக வார்மாக சூடு ஆயிருந்தால் போதும். ரொம்ப புகைச்சிக்கிட்டு அப்படி பண்ணாதீங்க, புகை வர்ற அளவுக்கு வேண்டாம், ஆயில் சூடாக வேண்டாம். பாருங்கள், இப்போ லோ ஃப்ளேமில் மீடியம் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன் ஸ்டவ்வை. வச்சு ஒவ்வொரு பால்ஸாக நாங்கள் போடலாம். நீங்கள் வந்து தானாக மேலே எலும்பி வரணும், அது வரைக்கும் நீங்கள் கரண்டி எதுவுமே போட்டுடாதீங்க. விரிசல் இல்லாமல் உருண்டை பண்ணணும், அவ்வளோதாங்க. லேசாக கையில் வந்து உள்ளங்கையில் வச்சு அழுத்தம் கொடுத்து நீங்கள் உருண்டை பண்ணி இது மாதிரி போட்டுடுங்க. ரொம்ப ஸ்டிக்கியாக தான் இருக்கும். ஆனால் கையில் அப்பப்போ நெய்யாவது ஆயிலாவது தொட்டுக்குங்க. இது மாதிரி நல்லா வந்து அந்த இடுக்கையில் நல்லா ஒரு குலுக்கு குலுக்கி விட்டுட்டிங்கன்னா அந்த பால்ஸ் எல்லாம் கீழே ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் கூட மேலே எலும்பி வந்துடும். இப்போ லேசாக திருப்பி போட்டாச்சு. அடிக்கடி கரண்டி போடாமல் இது மாதிரி நீங்கள் இடுக்கையால் அப்படி ஒரு குலுக்கு குலுக்கி விட்டாலே பால்ஸ் தானாக திரும்பி விழுந்துடும். மீடியம் லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சு நீங்கள் பொரித்து எடுக்கணும். அப்போ தான் உள்ளாரையும் நல்லா வெந்து வரும், மேலே வந்து கருகாமல் இருக்கும். கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் நாங்கள் இதே மாதிரி அப்பப்போ குலுக்கி குலுக்கி விடணும், அவ்வளோதாங்க. பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகி கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சி. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது. இப்போ நான் வந்து சூடாக இருக்கிற அந்த சர்க்கரை பாகில் போட்டு விட்றேன். உடனே எடுத்து போட்டுடுங்க. போட்டு அது மேலே லேசாக இது மாதிரி கரண்டியால் கிளறி விட்டுடுங்க. இப்போ அடுத்தது நான் போடுறேன். அடுத்தது எல்லாமே நீட்டாக வாக்கில் செஞ்சு போடுறேன். இதுவும் நல்லாயிருக்கும். ரவுண்டாக பால்ஸாக பண்ணுறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதாங்க. நாங்கள் உருண்டை பண்ணி போட்டதுமே பாருங்கள் எவ்வளோ ஃப்ளஃபியாக அப்படியே பால்ஸ் வந்து பெருசாகிடுது. இதுதாங்க எங்களுக்கு அந்த பேக்கிங் சோடாவும் போடுறதுனால இது மாதிரி ஒரு ப்ளஃபினஸ் கொடுக்கும். அங்கே ஸ்டிக்கியாக மாவு பிசைஞ்சிருக்கிறதும் அதனால தாங்க. ஸ்டிக்கியாக மாவு பிசைஞ்சிருக்கிறது தான் நல்லா சாஃப்டாக நல்லா பால்ஸை போட்ட உடனே பாருங்கள் எவ்வளோ பெரிய உருண்டை ஆயிடுச்சு. இது இன்னும் நாங்கள் சர்க்கரை பாகில் சுகர் சிரப்பில் ஊறின அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா பெரிய சைஸாக கிடைக்கும்.
நான் வீட்டில் எப்பவுமே இது மாதிரி தாங்க செய்வேன். சின்ன சின்னதாலாம் செய்கிறதில்ல, இது மாதிரி பெருசாக தான் போடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். மோஸ்ட்டாக வந்து உருண்டை பாதி, இது மாதிரி நீட்டை வாக்கில் போடுறது பாதி போடுவேன். இது தாங்க இப்போ அந்த காலத்தில் மெட்ராஸில் அகர்வால் பவன் ஹோட்டலில் இது மாதிரி தாங்க நாங்கள்லாம் போய் சாப்பிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நீட்டை வாக்கில் தான் இருக்கும். அதே டேஸ்ட்டில் மணல் மணலாக இருக்கும். இந்த குலோப் ஜாமுனுக்கு உள்ளார நீங்கள் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா மணல் மணலாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி மைதா மாவு போடாமல் கோதுமை மாவும் பால் பவுட்ருமே கலந்து நீங்கள் போடலாம். இதே மெத்தடில் மில்க்கு பால்கோவாவிலையும் செய்யலாம். சுகர் இல்லாத பால்கோவாவில் கோவா வச்சியும் செய்யலாம். அது ஒரு வீடியோ உங்களுக்கு கூடிய சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். அப்பவும் நீங்கள் மைதா மாவு போடாமல் கோதுமை மாவு தான் போட்டு பிசையணும். பாருங்கள், எல்லாமே போட்டு எடுத்தாச்சு நிமிஷமாக. இது நல்லா ஊறினது இன்னும் நல்லா ஃப்ளஃபியாக நல்லா பெருசாகிடும். நம்ம 3 டம்ளர் சுகர் போட்டு சிரப் செஞ்சதுக்கு பாருங்கள் எல்லாமே நல்லா கரெக்டாக போயிடுச்சு. எங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக எங்களுக்கு சுகர் சிரப்பு மீதி ஆகாது. கரெக்டாக செஞ்சாச்சு. இப்போ உங்களுக்கு ஒரு ஜாமுன் எடுத்து உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ தான் போட்டு முடித்து 10 நிமிஷம் தான் ஆகுது. 10 நிமிஷத்துலேயே பாருங்கள், எது ஒன்று கூட உடையாது, ஒன்றில் கூட விரிசல் இல்லை பாருங்கள். நல்லா ஊறி இருக்கும். உங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக ஸ்பூன் இறங்குது பாருங்கள். 10 நிமிஷம் தாங்க இதுன்னா. நீங்கள் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாகவும் நல்லாவும் நல்லா சாஃப்டாக ஆகிருக்கும். இப்போவே சாஃப்டாக தான் இருக்குது பாருங்கள். உள்ளார மணல் மணலாக இருக்கும். அதுதாங்க ரியல் குலோப் ஜாமுனோட ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாமே. நீங்கள் இது மாதிரி ரெடிமேட் பவுட்ரெல்லாம் வாங்காமல் அதில் நிறையா கெமிக்கல்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுவாங்க கெடாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப நாளைக்கு. இது மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நீங்கள் வீட்டிலையே இது மாதிரி தயார் பண்ணி செஞ்சு கொடுங்க குழந்தைங்க பெரியவங்களுக்கெல்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம